இப்போ ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸு தப்பு இப்போ இல்லைங்க, இப்போல்லாம் டீச்சருங்க வந்து ஸ்டூடெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுவாங்க டீச்சர்ஸு ஸ்டூடெண்ட்ஸை. அந்த அளவுக்கு விவரமாயிட்டானுங்க. அந்த காலத்துலலாம் எங்கள் காலத்துலலாம் தப்பு பண்ணான்னா அடி பின்னி எடுத்து கிளாஸுக்கு வெளியே முட்டி போட வச்சுருவாங்க. நானும் முட்டி போட்டிருக்கேன், ஒன்று ரெண்டு டைமில் முட்டி போட்டிருக்கேன் நான் நான் கூட. அந்த மாதிரி தண்டனை வந்து பலமாக இருக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போல்லாம் ஊரில் வந்து தப்பு பண்ணான்னா ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பாங்க. நீ ஒரு ஒரு மாதம் ஊருக்கு வெளியே அங்கே கூட கொட்டா போட்டு அங்கே தான் தங்கணும், யாரும் ஊர் மக்களை பேசக்கூடாது, தண்ணி கிண்ணி கொடுக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, அவங்கள ஒதுக்கி வச்சிடணும்னு சொல்லி ஊரில் பஞ்சாயத்துக்காரர் வந்து ஒதுக்கி வைப்பார். அந்த காலத்தில் கடவுள் வந்து ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவனை ஒதுக்கி வைக்கிறாரு ஊரை விட்டு. கடவுளே பண்ணியிருக்கிறாரு அந்த காலத்தில். ஆச்சரியமாக இருக்குது. கடவுளுக்கு எவ்வளோ கோபம் வந்தால் அவர் பண்ணியிருப்பார். யாரை பண்ணார்? தன்னுடைய தாசன் மோசேயை பற்றி ஆரோன் மிரியாமும் தப்பாக பேசும்போது அவரால் பொறுக்க முடியல. பொறுக்க முடியாமல் அவர் என்ன ப பண்ணுறாரு, மிரியாமா ஏழு நாள் ஊருக்கு வெளியே தள்ளி வைங்கன்னு ஆர்டர் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறாங்க. கடவுளும் உணர்ச்சிகளுக்கு விதிவிலக்கானவர் இல்லை. நான் அது நம்ம நம்மளுடைய கடவுள் வந்து மனுஷ ரூபம் எடுத்து மனுஷனாக பிறந்திருக்காங்க, கஷ்டப்பட்ட க கடவுள் நம்ம கடவுள். அவருக்கு அந்த உணர்ச்சிகள் எல்லாம் இருந்திருக்குது. குமாரன் வந்து எல்லாத்தையும் தலைகீழாக மா மாற்றி போட்டார். அவர் சொல்கிறாரு, கோபம் மாத்திரம் படாதீங்க. யாக்கோபு ஒன்று பத்தொம்போதில் சொல்கிறாரு, எஸ் சுவாமி, கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருங்கள். எபேசியர் நாலு இருபத்தாறுல சொல்றாரு, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள்ன்றாரு. மன்னியுங்கள், ஏழு தரம் அல்ல ஏழு எழுபது தரம் மன்னியுங்கள்ன்றாரு. ஒரு கணத்தில் அடித்தால் மறுகணத்தை காட்டுங்கன்றாரு. தன்னுடைய பிதா காலத்துல உள்ள ரூல்ஸ் லாஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா புரட்டி போட்டுறாரு. இவருடைய காலத்துல எல்லாம் அன்பு, சமாதானம், நீடிய பொறுமை, இச்சையடக்கம், இதை போ இதை பத்தி தான் அவருடைய போதனைகள்லாம். அவருடைய மெயின் சப்ஜெக்டு, குமாரனுடைய மெயின் சப்ஜெக்டு பாவம், பரிசுத்தம், ரட்சிப்பு, நித்திய ஜீவன், விசுவாசம். இதை பற்றி தான் வேத புதிய ஏற்பாட்டில் குமாரன் வந்து போதிக்கிறார் நமக்கு. கோபத்தை மனுஷன் வெல்றது வந்து லேசுப்பட்ட காரியம் இல்லை. ஆனால் குமாரனிடம் நம்ம வேண்டும் போது பழைய ஏற்பாட்டை புரட்டி போட்டது போல நம்மளையும் அவர் மாற்றி போடுவார். அதில் எல்லளவு சந்தேகமும் கிடையாது.